Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய previous year questions வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் நாம் இன்னைக்கு I N M Indian National Movement அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தேசிய இயக்கத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா thesiyaeluchi. So தேசியம் ஆங்கில கா ஏகாதிபத்திய காலனித்துவத்துக்கு எதிராக நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, who among the following was considered as the father of Indian uprising? கீழ்கண்டவர்களில் யார் இந்திய எழுச்சியின் தந்தை என்று கருதப்பட்டார்? ஸோ இந்திய எழுச்சியின் தந்தை முதல் முதல் முறையாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு தன்னாட்சி வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் அந்த ஏகாதி காலனி ஏகாதிபத்தியத்துக்கு எதிர்த்து மக்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டியிருப்பார். ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய எழுச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாலகங்காதர திலகர். ஸோ இதை இவர் வந்து ஆங்கில காலதி காலனித்துவ ஏகாதிபதியத்தை வந்து எதிர்ப்பார். ஸோ அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இவரை வந்து கைது பண்ணுவாங்க. ஸோ இவர் வந்து ஒரு அதாவது இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொன்னோன்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு பிரிஞ்சு ஆங்கில அரசை வந்து எதிர்த்திருப்பாங்க. ஸோ மிதவாதிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து அதாவது மனு எழுதுதல், அவங்கள எதிர்த்து வந்து சும்மா குரல் கொடுத்தல், ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களோட நடவடிக்கை அப்படின்றது மிக தீவிரமாக இருந்திருக்காது. ஸோ மிதவாதிகளுக்கு அப்படி ஆப்போசிட் ஆனவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தீவிரவாதிகள். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப எழுச்சியுடன் இருப்பாங்க, கண்டிப்பாக எங்களுக்கு வந்து தன்னாட்சி வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்த்து போராடி இருப்பாங்க. ஸோ அதில் ஒரு நபர் தான் யார், பாலகங்காதர திலகர். ஸோ இந்த மாதிரி மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு பிரிஞ்சிருக்காங்க இல்லையா. ஸோ இவர் வந்து இந்த மாதிரி ஆங்கில அரசுக்கு எதிர்த்து குரல் கொடுத்த உடனே இவருக்கு வந்து கைது நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுல. ஸோ இந்த கைது நடவடிக்கையை கண்டித்து மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பார்த்தோம், கீழ்கண்டவர்களில் யார் இந்திய எழுச்சியின் தந்தை என்று கருதப்பட்டார்? Balagangadhara Tilak. Next question, the drain theory about poverty in India is associated with, அதாவது இந்தியாவில் வறுமை பற்றிய வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்புடையது? ஸோ இந்தியாவில் வறுமை பற்றிய ஒரு கோட்பாடு யார் எழுதியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். ஸோ இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தில் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா லண்டனில். ஸோ இந்திய சங்கம் மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு கிழக்கிந்திய கழகம். ஸோ இதை ரெண்டையும் லண்டனில் நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அவர் வந்து ஒரு புக்கு எழுதுறாரு. என்ன புக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது Poverty and Un-British Rule in India அப்படின்னு ஒரு புக்கு வந்து எழுதுவார். இந்தியாவில் வறுமையும் அண்டு பிரிட்டிஷ்க்கு எதிரான அந்த கொள்கையும் அப்படின்ற மாதிரி ஒரு புக்கு வந்து எழுதுவார். ஸோ அந்த புக்கில் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்தியாவோட அந்த வறுமை பற்றிய வடிகால் கோட்பாடு, செல்வ சுரண்டல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ இதனால் இந்தியாவில் வறுமை பற்றிய வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்புடையது? தாதாபாய் நவ்ரோஜியுடன் தொடர்புடையது. Next question, the third session of the Indian National Congress was preceded by. இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது அமர்வு யார் தலைமையில் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸோட அமர்வு, ஸோ முதல் அமர்வு எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் பாம்பேல வந்து நடந்திருக்கும். ஸோ பாம்பேல இதை வந்து யார் தலைமை தாங்கியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்ற நபர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஸோ இந்த முதல் மாநாட்டில் எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ அதில் சென்னையிலேருந்து எத்தனை பேர் பங்கு பெற்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி இரண்டு பேர் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இது வந்து முதல் மாநாடு. இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் வந்து நடந்திருக்கும், கல்கத்தாவில் நடந்திருக்கும். ஸோ இதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அவர் தலைமையில தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் இரண்டாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு வந்து நடந்திருக்கும். அண்ட் then அதுக்கப்புறமா மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இது வந்து யார் தலைமையில் நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பக்ருதீன் தயாப்ஜி தலைமையில் நடைபெறக்கூடிய ஒரு மாநாடு தான் என்னது மூன்றாவது தேசிய மாநாடு. எங்கே நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் வந்து நடக்குது. ஸோ சென்னையில் மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆயிரம் விளக்கு பகுதியில் நடைபெற்ற மிக முக்கியமான மாநாடு தான் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூன்றாவது மாநாடு. ஸோ இதில் மொத்தம் அறுநூத்தி ஏழு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அதில் முந்நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் வந்து சென்னையிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது அமர்வு பக்ருதீன் தயாப்ஜி தலைமையில் நடைபெற்றது. Next question, which of the following statement are true about Allan Octavian Hume? So Allan Octavian Hume பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரசின் தந்தை, ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் லாகூர் அமர்வின் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் காங்கிரஸை வந்து தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் காங்கிரஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ செகண்ட் பாருங்க, இவர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் கிடையாது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அண்ட் then ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு லாகூரில் ஐஎன்சி கான்ஃபரன்ஸ் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் தலைவராக யார் இருந்திருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா நவ்ரோஜி அவர்கள்.
ஸோ தாதாபாய் நவ்ரோஜி மொத்தம் மூன்று முறை வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்தியன் அதாவது இந்திய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அதில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுல லாகூரில் நடந்த அந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கும் தலைவராக யார் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் இருந்திருப்பார். ஸோ இந்த கொடுத்துருக்க இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும் சரி. Next question, which of the following is not associated with Gopalakrishna Gokhale? பின்வருவனவற்றில் கோபாலகிருஷ்ண கோகலேயுடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது? மாத இதழ் இந்தியாவின் குரல். ஸோ இந்தியாவின் குரல் அப்படின்ற இதழை வந்து யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அவரால் எழுதப்பட்ட அதாவது தொடங்கப்பட்ட ஒரு செய் பத்திரிகை தான் என்னது? இந்தியாவின் குரல். ஸோ இவரோட இன்னொரு பத்திரிகை அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ் கோப்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையும் ஆரம்பிச்சு வச்சிருப்பாரு. ஸோ பத்திரிகையோட பங்கு அப்படின்றது இந்திய தேசிய எழுச்சி அந்த காலகட்டத்தில் மிக அளப்பரியதாக இருக்கும். ஸோ அந்த இந்திய தேசிய எழுச்சியில பங்கு பெற்ற அந்த தலைவர்கள் முக்காசி பேர் என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பத்திரிகை நிறுவனங்களை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதில் ஒருவர் தான் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அவருடைய பத்திரிகையோட நேம் என்ன? இந்தியாவின் குரல் மற்றும் ராஷ் கோப்தார். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து நம்மளுக்கு தொடர்பில்லாததாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. And then பார்த்தோம்னா பூனா சர்வஜனிக் சபா. ஸோ பூனா சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட ஒரு சபாவாக எது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பூனா சர்வத் சமாஜ் வந்து இருந்திருக்கும். அண்ட் then இந்திய ஊழியர்கள் சங்கம். ஸோ இந்திய ஊழியர்கள் சங்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, அப்புறம் வந்து உரிமை, பாதுகாப்பு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய ஊழியர் சங்கம். அண்ட் then தீண்டாமை, பாகுபாடு, வறுமை, ஸோ இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடணும் அப்படின்றதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சங்கம் எது? இந்திய ஊழியர் சங்கம். அண்ட் then இந்திய தேசிய காங்கிரசின் செயலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு கோபாலகிருஷ்ண கோகலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல இந்திய தேசிய காங்கிரஸோட செயலாளராக வந்து இருந்திருப்பாரு. ஸோ இந்த மூணு நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. பூனா சர்வஜனிக் சமாஜில இருந்து நிறைய தலைவர்கள் வந்து வந்திருப்பாங்க. ஸோ அதில் ஒரு தலைவர் தான் யாரு? கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. Next question, the book Poverty and Un-British Rule in India was written by. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முன்ன ஸோ நான் முன்னாடியே சொன்னேன் எனது இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும். ஸோ இந்த புக்கை யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இதில் என்ன பண்ணியிருப்பார் அவர் வந்து செல்வ சுரண்டல் கோட்பாடு அதை வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதாவது இப்போ ஒரு நாட்டில் மக்களிடையே வரி வந்து வசூலிக்கிறாங்க அப்படின்னா அந்த வரி பணம் வந்து மக்களோட அந்த நாட்டோட மக்களோட நலனுக்காக தான் செலவழிக்கப்படணும். ஆனால் அந்த பிரிட்டிஷ் காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நாட்டிலேருந்து வரி வசூலிச்சுட்டு அவங்க வந்து இங்கிலாந்துக்கு வந்து இங்கிலாந்தோட நலனுக்காக அந்த தொகை எல்லாத்தையுமே செலவழிச்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றி அவர் வந்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு புக்கு தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா Poverty and Un-British Rule in India. So இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ஸோ இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு மில்லியன் பவுண்டு பொருட்கள், அதாவது பதிமூணு மில்லியன் பவுண்டு பொ மதிப்புடைய பொருட்கள் வந்து இந்தியாவிலிருந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இங்கிலாந்து மக்களோட நலனுக்காக செலவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி எழுதின மிக முக்கியமான புத்தகம் தான் என்னது? இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும். Next question, who among the following was not an extremist leader? கீழ்கண்டவர்களில் யார் தீவிரவாத தலைவர் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய எழுச்சி ஆரம்பிக்கும் போது தீவிரவாதிகள் மிதவாதிகள்னு பிரிஞ்சு ஆங்கில அரசை வந்து எதிர்த்திருப்பாங்க. ஸோ மிதவாதிகளோட செயல்பாடு அப்படின்றது மனு கொடுத்தல், அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு தாங்க அப்படின்னு ஒரு மனு எழுதி கொடுக்கறது, அவங்கள்ட்ட போய் மன்றாடுறது. ஸோ இதெல்லாம் தான் மிதவாதிகளோட செயல்பாடுகளாக வந்து இருந்திருக்கு. ஸோ தீவிரவாதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதவாதிகளுக்கு அப்படியே ஆப்போசிட், அவங்கள எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலிமை மிக்க நபர்கள் தான் யார்? தீவிரவாதிகள் பிரிவில் வந்து இருந்தாங்க. ஸோ அதில் தீவிரவாதிகள் தலைவரில் அல்லாதவர்கள் யாரு அப்படின்னு கேட்காங்க. ஸோ இவர் கோபாலகிருஷ்ண கோகலே தான் தீவிரவாத தலைவர் அல்ல. ஸோ இவங்க மூணு பேரும் தீவிரவாதத்தை சேர்ந்தவர்கள். லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஷார்ட்கட் மூலமாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கீழ்கண்டவர்களில் யார் தீவிரவாத தலைவர் அல்ல? Gopalakrishna Gokhale. Next question, who chaired the first session of the Indian National Congress held at Bombay? பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ பாம்பேல முதல் தேசிய காங்கிரஸ் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வந்து நடந்திருக்கும். ஸோ அங்கே வந்து இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய உமேஷ் சந்திர பானர்ஜி. ஸோ அவர் தான் தலைமை தாங்கியிருப்பார். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதில் சென்னையிலேருந்து எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி இரண்டு பேர் வந்து சென்னையிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. Next question, who revived the celebration of Ganapati and Shivaji festivals to arouse national feelings? தேசிய உணர்வுகளை தூண்டும் வகையில் கணபதி மற்றும் சிவாஜி விழாக்களை கொண்டாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மக்களிடையே தேசிய உணர்ச்சியை தூண்டுற அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு விழாவை வந்து ஏற்படுத்தினாரு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலகங்காதர திலகர். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் கணபதி விழா அப்படின்ற ஒரு விழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் then ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் சிவாஜி விழா. ஸோ இந்த திருவிழாக்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ இதன் மூலமாக மக்கள் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் ஆங்கில அரசையும் வந்து எதிர்த்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மக்களோட ஒற்றுமை வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு எதிர்ப்பை கலக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து அமைஞ்சிருந்துச்சு. ஸோ புகழ்பெற்ற கணபதி மற்றும் சிவாஜி விழாக்களை கொண்டாடியவர் யாரு? Balagangadhara Tilakar. Next question, who called Queen Victoria's proclamation of eighteen fifty eight as Magna Carta of our rights and liberty? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு விக்டோரியா மகாராணி பிரகடனத்தை நம்முடைய உரிமைக்கும் சுதந்திரத்திற்குமான மகா சாசனம் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு இந்திய அரசு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதன்படி இந்தியாவில் இனிமேல் கிழக்கிந்திய அதாவது கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆட்சி பண்ணாது, நேரடியாக பிரிட்டிஷ் வந்து ஆளுவாங்க அப்படின்ற ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டின் படி மகாராணியாக யார் முடிசூடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விக்டோரியா மகாராணி வந்து வருவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிரகடனம் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த பிரகடனம் தான் என்னது, இனிமேல் கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆட்சி செய்யாமல் நேரடியாக பிரிட்டிஷ் வந்து ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் விக்டோரியா மகாராணியின் பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெளியிட்ட பிரகடனத்தை வந்து ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய உரிமைக்கும் சுதந்திரத்திற்குமான மகா சாசனம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அது யார் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. ஸோ அவர் தான் என்ன பண்றாரு, இந்த விக்டோரியா மகாராணியோட பிரகடனத்தை நம்முடைய உரிமைக்கும் சுதந்திரத்திற்குமான மகா சாசனம் என்று அழைக்கிறார். Next question, Swaraj is my birth right, I will have it was the slogan of. அதாவது சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என்பது யாருடைய முழக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முழக்கம் தீவிரவாத பிரிவை சேர்ந்த பால கங்காதர திலகருடையது. ஸோ இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா மக்களை வந்து ஒன்று திரு ஒன்று திரட்டியிருப்பார். அதாவது காலனிய ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து மக்களை வந்து ஒன்று திரட்டியிருப்பார். அண்ட் இந்தியாவில் முதல் முதலில் தன்னாட்சி கோரியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பால கங்காதர திலகர். ஸோ அதை அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூலை இருபத்தி ஏழில் அரசு வந்து கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கும்.
Next question, point out the incorrect statement about Rajaram Mohan Roy. Rajaram மோகன் ராய் பற்றிய தவறான அறிக்கையை சுட்டி காட்டுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் ராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஸோ இது கரெக்டு தான். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ராஜாராம் மோகன் ராய்க்கு ராஜா அப்படின்ற பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ ராஜாராம் மோகன் ராய் முக்கியமான ஒரு பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறமா அவர் சிலை வழிபாட்டுக்கு எதிராக வங்காள மொழியில் ஒரு தொண்டு பிரசுரம் எழுதினார். ஸோ அவர் என்ன சொல்லியிருப்பார், ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடு வந்து கொண்டு வந்திருப்பார். அண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் சதி அப்படின்னு சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்திருக்கும். ஸோ அந்த இதை வந்து ஒழிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா வில்லியம் பெண்டிங் பிரபுவோட இணைந்து சட்டம் இயற்றுவதற்கு உதவிகரமாக இருந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ இதுவும் கரெக்டு தான். அண்ட் then வேதங்களுக்கு திரும்பு என்பது அவருடைய முழக்கம். ஸோ இது வந்து நம்மளுக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க. வேதங்களுக்கு திரும்பு அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தயானந்த சரஸ்வதி, சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சுத்தி இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம் கூட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வேதங்களுக்கு திரும்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆரிய சமாஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமாஜத்தை ஆரம்பித்தவர் யாரு, சுவாமி தயானந்த சரஸ்வதி. அண்ட் then Rajaram மோகன் ராய் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் பிரிஸ்டலில் இறந்தார். ஸோ அவருடைய இறப்பு காலகட்டம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் பிரிஸ்டலில் வந்து இறந்திருப்பாரு. ஸோ கிவன் ஸ்டேட்மெண்ட்ல நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் தப்பாக இருக்கு. Next question, match. Father of revolutionary thought, அதாவது Punjab Kesari, father of Indian unrest and Deshbandhu. So என்ன கொடுத்துருக்காங்க, பொறுத்துக, புரட்சி கருத்துக்களின் தந்தை பஞ்சாப் கேசரி, இந்திய அமைதியின்மையின் தந்தை தேசபந்து. ஸோ புரட்சி கருத்துக்களின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Bipin Chandrapal. And then Punjab Kesari. So Punjab Kesari அப்படின்னு சொன்னது பஞ்சாப் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை? லாலா லஜபதி ராய். வங்க சிங்கம் அப்படின்னு ஒரு நபரை வந்து படிச்சிருப்போம். ஸோ அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்திய அமைதியின்மையின் தந்தை. ஸோ இந்திய அமைதியின்மையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? பால கங்காதர திலகர். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். அண்ட் தேசபந்து என அழைக்கப்பட்டவர் C R Das. So C R Das தான் யார்? சுபாஷ் சந்திர போஸோட அரசியல் குருவாக இருந்த ஒரு நபர் சிஆர் தாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் தான் என்னன்னு சொல்லுவாங்க, தேசபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் வங்கபந்து அப்படின்னு ஒரு நபரை சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட நேம் தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C three four one two.
Next question, in which year Jawaharlal Nehru declared the Purna Swaraj of India? Jawaharlal Nehru எந்த ஆண்டு இந்தியாவின் பூர்ண ஸ்வராஜ்யம் பற்றி பேசினார்? ஸோ ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா முழு சுதந்திரம், சுய ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்ண ஸ்வராஜ்யம் பற்றி பேசியிருப்பார். ஸோ அது முதற்கொண்டு அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா ராவி நதிக்கரையில் இந்திய தேசிய கொடியை வந்து ஏற்றியிருப்பார். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தி ஆறை சுதந்திர தினமாக அனுசரிக்கிறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பூர்ண ஸ்வராஜ்யம் பற்றி பேசிய நபர் யார்? நேரு அவர்கள். Next question, which of the following is correctly matched? So ஒரு நாலு மேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், சுரேந்திரநாத் பானர்ஜி காந்தியின் அரசியல் குரு. ஸோ காந்தியின் அரசியல் குரு அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ அவர் தான் யார்? காந்தியின் அரசியல் குரு. நெக்ஸ்ட்டு தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் முதுபெரும் மனிதர். ஸோ இது கரெக்டாக இருக்குது. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி தான் யார்? இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர். அண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கோபாலகிருஷ்ண கோகலே இந்தியாவின் பர்க். ஸோ இந்தியாவின் பெர்க் என அழைக்கப்படுபவர் சுரேந்திரநாத் பானர்ஜி. அண்ட் பால கங்காதர திலகர் பஞ்சாபின் சிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சாபின் சிங்கம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா லாலா லஜபதி ராய். ஸோ இந்த நாலு இதில் எது மட்டும் கரெக்டாக இருக்குது? ஆப்ஷன் பி, அதாவது தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் முதுபெரும் மனிதர். ஸோ இந்த வீடியோவில் ஐஎன்எம்ல இந்திய தேசிய எழுச்சியில் இருக்கக்கூடிய previous year questions பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academy subscribe பண்ணுங்கள். Thank you.